ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து இந்த லீஃபில் கண்டிஷன்லாம் எப்படி மாற்றலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 1 லிட்டர் தண்ணியில் பார்த்தீங்கன்னா நான் சீவீடு வந்து 1 ml 15 drop. உங்களுக்கு ml connect பண்ண முடியலன்னா 15 ட்ராப் போடலாம், 1 ml ஆகிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பொருள் வந்து ஒரு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு 10 to 15 days கழித்து உங்களுக்கு என்ன போடுறேன்னு தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபெர்டிலைசரு ஒரு 1 கிராம் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்பூனு, அதனால் 1 கிராம். நீங்கள் பிஞ்சு 2 பிஞ்சு எடுத்து போட்டிங்கன்னா அது 1 கிராம் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ரோஸ் பிளான்ட்டு, மல்லி பிளான்ட்டு, எந்த பிளான்ட் வச்சுருந்தீங்கனாலும் பரவாயில்ல, அதில் ஒரு 300 mlலேருந்து 200லேருந்து 300 ml இருக்கும். நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லீஃப் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். சரிங்களா? இது வாரத்தில் வந்து ஒரு 2 நாள் பண்ணணும். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு விதமாக சொல்லுவேன், அதுவும் நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் அந்த எல்லா பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 to 300 ml. நான் இன்னும் வந்து பாட்டு வந்து மாற்றலை. இது சைடில் பாருங்கள், ஹோல் போட்டதால் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கிளை மாதிரி களைச்செடிகள் வந்து வந்துட்டுருக்கு. அதை நீங்கள் வந்து எடுத்து போட்டுருங்க. இதில் பாருங்கள், ஒரு 300 ml. இதில் பார்த்தீங்கன்னா ரூட் டெவலப்மெண்ட்டும் நல்லாயிருக்கும், ப்ளஸ்ஸு இலையோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இந்த ஹைபிஸ்கஸ் பிளான்ட் செம்பருத்தி, அதுக்கும் கொடுத்துறேன். அப்புறம் வந்து இந்த ரோஸ் பிளான்ட்டுக்கும் வந்து கொடுத்துருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் பாட் வந்து சேஞ்ச் பண்ணல. இந்த லீஃபோட குவாலிட்டி பாருங்கள், அந்த டார்க் க்ரீனாக வந்து ஒரு நல்லா ஷைனிங்காக இருக்கும். அந்த குவாலிட்டி வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபெர்டிலைசர் கொடுக்குறேன் நான். சரிங்களா? ஃபெர்டிலைசர் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெர்டிலைசர் வந்து அந்த ரூட் டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும். அதில் எக்ஸ்ட்ரா இந்த பொருளை ஆட் பண்ணியிருக்கிறதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் குவாலிட்டி வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். சரிங்களா? இப்போது மழை பெய்கிறதால பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தண்ணி பட்டுறதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் கலராக மாறிட்டு இருக்கும். இந்த லீஃப் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ ஷேடாக லைட்டாக வந்து மாறிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து ட்ரை ஆகிட்டு கீழே விழுந்துடும், எல்லோ ஆகிட்டு கீழே விழுந்துடும். அந்த குவாலிட்டி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா கண்டிப்பாக இதே மாதிரி தான் நம்ம போடணும். நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஒரு 10 நாள் கழித்து திருப்பி நான் வந்து இந்த வீடியோவில் என்னென்ன போடணுன்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் குவாலிட்டி வந்து பார்த்துட்டே வாங்க. இது நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க பிளான்ட்டு தான் பார்த்தீங்கன்னா இதில் வளர்ச்சியும் நல்லாயிருக்கு. இப்போ புதுசாக வந்து துளிர்லாம் நல்லா விட்டுருக்கு.
மழை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸாக வந்து மழை இல்லை. அதனால் வந்து நான் இது பயோவீட்டா, நீங்கள் சீவீடு வந்து எதை வேணால் யூஸ் பண்ணலாம். பயோவீட்டா போட்டிங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும், சரிங்களா? இதுவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாகரிக்கான்ட்டு இருக்கும், இஃப்கோ பிராண்ட் இது சாகரிக்கா. நீங்கள் சின்ன சின்ன பாட்டிலாக வாங்கிக்கிங்க. சின்ன சின்ன பாட்டிலாக வாங்கிட்டு நல்லா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் எல்லா பிளான்ட்டுக்கும், காய்கறி பிளான்ட்டுக்கும் போடலாம், நீங்கள் பூக்கள் பிளான்ட்டுக்கும் எல்லா பிளான்ட்டுக்கும் நீங்கள் போடலாம். அது வந்து கொஞ்சம் ஆர்கானிக் மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தண்ணி வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும், சரிங்களா? நல்லா வாஷ் பண்ணி விடுற மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? இதில் பாருங்கள், வளர்ச்சி வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. நம்ம ஃபெர்டிலைசரும் கொடுத்துருக்கோம். நான் இன்னும் பாட்டும் மாற்றலை, அவங்க நர்சரி கவரில் தான் வச்சுருக்கேன். நர்சரி கவர்லேயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாட் எடுத்து அதில் ஃபுல்லாக மண் ரொப்பிட்டு அதில் அப்படியே இறக்கியிருக்கேன். இந்த க்ரோத் எப்படி இருக்குது பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பாட் வந்து மாற்றிடலாம். இதில் பாருங்கள், ஒரு மொட்டும் இருந்தது, இன்னொரு மொட்டும் இருந்தது, நான் பிஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது செகண்ட் மொட்டும் வந்திருக்கு. நீங்கள் சாயிலை வந்து அசிடிக்காக வச்சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட்டு கலரில் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். அந்த ரெட் கலர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து அசிடிக் வாட்டர் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துட்டே ஆகணும். அசிடிக் வாட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்தில் ஒரு 2 நாள் கொடுங்க, சரிங்களா? அசிடிக் வாட்டர் வாரத்தில் ஒரு 2 நாள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிஹெச் லெவலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது அது இன்டேக் பண்ணுறதுக்கு வந்து அந்த சாயில் அசிடிக்காக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோலேஜ் நல்லா வளர்ச்சி, வேர் வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் வந்து அசிடிக் வாட்டர் வந்து கொடுத்துட்டே வாங்க. சப்போஸ் நீங்கள் உங்ககிட்ட வந்து ஒரு பிளான்ட் வந்து டெட்டு கண்டிஷனில் இருக்குது, டைபேக் ஆகுது அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஃபெர்டிலைசர் எல்லாமே ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா அதுக்கு வந்து அசிடிக் வாட்டர் மட்டுமே நீங்கள் கொடுத்துட்டே வரலாம். அசிடிக் வாட்டர் வந்து வீக்லி 2 டைம் வந்து நீங்கள் கொடுத்துட்டே வாங்க. கொஞ்சம் வளர்ச்சி வந்து அப்படியே க்ரோத்து ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் இலை வளர்ச்சி வந்து லைட்டாக வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு இலை வெளியில் தெரியிறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் இதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டே வாங்க. உங்கள் ஃபெர்டிலைசர் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்களா, இல்லைன்னா கால் இருந்த ஆப்ஷனும் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதோட பையிங் ஆப்ஷனுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரும் வந்து கீழே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வேணுன்றவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you friends. வேறு வீடியோவில் சந்திப்போம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you friends.